சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஈரான் தாக்குதலை தடுக்க காசா போர் நிறுத்தமே ஒரே வழி, பைடன் உறுதி. இஸ்ரேலிய சித்திரவதை முகாம்களை மூட பாலஸ்தீன உரிமைகள் குழு அழைப்பு. பென்குவிரின் அல் அக்சா மசூதி வருகைக்கு இங்கிலாந்து கண்டனம். உக்ரைன் ராணுவம் ஊடுருவல் எதிரொலி அதிரும் ரஷ்யா. பதிவான 140 சைபர் தாக்குதல்கள், பாரிஸில் அதிர்ச்சி. காசா போர் நிறுத்தம் ஏற்பட்டால் இஸ்ரேலை ஈரான் தாக்குவதிலிருந்து தடுக்க முடியும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்திருக்கிறார். ஈரானில் ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டதனால் ஆத்திரமடைந்த ஈரான் இஸ்ரேலை பழிவாங்க துடித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் மத்திய கிழக்கு வட்டாரம் பதற்றமான ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறது. இஸ்ரேலுக்கு விடுக்கும் மிரட்டலை கைவிட வேண்டும் என மேற்கத்திய நாடுகள் விடுத்த அழைப்பை ஈரான் புறக்கணித்ததை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதியினுடைய கருத்து வெளியாகியிருக்கிறது. கடந்த ஜூலை 31ஆம் தேதி டெஹ்ரானில் நடந்த ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியன் பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இஸ்மாயில் ஹனியே சென்றபோது கொல்லப்பட்டார். இதற்கு இஸ்ரேல் தான் காரணம் என ஈரானும் அதன் நட்பு நாடுகளும் குற்றம் சாட்டி வருகிறது. இதனை இஸ்ரேல் மறுக்கவோ ஆமோதிக்கவோ இல்லை. பெய்ரூட் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் லெபனானில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற சக்தி வாய்ந்த போராளி அமைப்பான ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி ஒருவர் கொல்லப்பட்ட சில மணி நேரத்தில் ஹமாஸ் தலைவரின் மரணத்துக்கு பழிவாங்க ஈரான் சபதம் எடுத்தது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டால் ஈரான் தாக்குதலை கைவிடுமா என்று கேட்டதற்கு அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு என ஜோ பைடன் கூறியிருக்கிறார். நியூ ஓர்லின்ஸில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போர் நிறுத்த பேச்சுவார்த்தை கடினமாக இருந்தாலும் விட்டுக் கொடுக்க போவதில்லை என்றுதான் அவர் சொல்கின்றார். இதற்கிடையே இஸ்ரேல் ஹமாஸ் போரால் ஏற்கனவே மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவும் வேளையில் அந்த வட்டாரத்தில் மற்றொரு போர் ஏற்படுவதை தடுக்க மேற்கத்திய அரசு தந்திரிகள் பகீரத முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மனித உரிமைகளுக்கான அல் மெஷான் மையம் பாலஸ்தீனிய கைதிகளுக்கு எதிரான இஸ்ரேலிய துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறுமாறு அழைப்பு விடுத்துள்ளது. சமீபத்திய சாட்சியங்கள் மற்றும் இஸ்ரேலிய தடுப்பு மையங்களின் சான்றுகள் குவாண்டனாமோ மற்றும் அபு கிரைப்பில் ஆவணப்படுத்தப்பட்ட அட்டூழியங்களுடன் எதிரொலிக்கும் வன்முறையின் அளவை வெளிப்படுத்துகின்றன என கூறியுள்ளது. வக்கீல்களை மேற்கோள் காட்டி அல் மெசான் பாலஸ்தீனிய கைதிகள் இஸ்ரேலிய சிறைகளில் கடுமையான உடல் மற்றும் உளவியல் சித்திரவதைகளை அனுபவித்து வருவதாகவும் கூறினார். இதில் அழுத்த நிலையில் தொங்கவிடப்படுவதும், சுத்தியலால் அடிப்பதும், கம்பி வெட்டும் இடுக்கி மூலம் அவர்களின் நகங்களை பிடுங்குவதும், நாய்களால் தாக்கப்படுவதும், சிப்பாய்களின் கைமுட்டிகள், கால்கள் மற்றும் டிரைபிள் பிட்டுகளால் அடிப்பதும் அடங்கும் என அல்மிஷான் கூறினார். கைதிகள் கூர்மையான சரளை கற்களில் நிற்கும் போது கொளுத்தும் வெயிலில் நிர்வாணமாக வெளிப்பட்டுள்ளனர். வாய்மொழி துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டனர். மேலும் கற்பழிப்பு, மரணம் மற்றும் குண்டுவெடிப்பு போன்ற அச்சுறுத்தல்களுடன் அவர்களது குடும்பங்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்களும் உட்பட்டுள்ளனர். அவர்களை நீண்ட காலத்திற்கு உணவு, தண்ணீர், தூக்கம் மற்றும் சுகாதார அணுகல் இல்லாமல் உள்ளனர். இவை அனைத்தும் மிகவும் கடுமையான வாழ்க்கை நிலைமைகளை எதிர்கொள்கின்றன என அல்மிஷான் கூறியிருக்கிறார். சித்திரவதை பல மரணங்களை விளைவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேலிய காவலில் இறந்த மொத்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை பற்றிய உறுதியான பதிவு எதுவும் இல்லை எனத்தான் அல்மிஷான் கூறியிருக்கிறார். பாலஸ்தீனிய கைதிகள் சங்கம் அக்டோபர் 7 முதல் சித்திரவதை அல்லது மருத்துவ அலட்சியம் காரணமாக இறந்த 22 பாலஸ்தீனியர்களின் முழு அடையாளத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி அமைச்சர் பென்குவிரின் அல் அக்ஸா மசூதி வருகைக்கு இங்கிலாந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அல் அக்ஸா மசூதி வளாகத்திற்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இதாமர் பென்குவிர் விஜயம் செய்ததை ஐக்கிய ராச்சியம் கண்டித்துள்ளது எனவும் பிரித்தானியா வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி தெரிவித்திருக்கிறார். ஜெருசலமின் புனித தலங்களுக்கு மந்திரி பென்கிவிரின் வேண்டுமென்றே ஆத்திரமூட்டும் வருகையை இங்கிலாந்து கடுமையாக கண்டிக்கிறது என லாமி எக்ஸல் பதிவிட்டுள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் ஜோர்டானின் ஹாஷமைட் ராச்சியம் தளங்களின் பாதுகாவலராகவும் நீண்ட கால நிலை ஏற்பாடுகளையும் குறை மதிப்பிற்கு உட்படுத்துகின்றன. அனைத்து தரப்பினரின் கவனமும் உடனடி போர் நிறுத்தம் மற்றும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பது மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பதில் இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். 2 வருடங்களுக்கு மேல் நீடிக்கும் உக்ரைன் ரஷ்யா யுத்தமானது தற்போது உக்ரைன் ராணுவத்தின் ரஷ்யா மீதான அதிரடி நடவடிக்கையினால் அதிதீவிரமடைந்திருக்கிறது. வீரர்கள் நேருக்கு நேர் மோதாமல் ட்ரோன், ராக்கெட் மூலம் கட்டமைப்புகளை குறிவைத்து இரு நாடுகளும் பரஸ்பர தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த நிலையில தான் கடந்த வாரம் திடீரென 10,000 உக்ரைன் வீரர்கள் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் நுழைந்தது ரஷ்யாவுக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் அப்பிராந்தியத்தில் அவசர நிலை பிறப்பித்து மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேற்றியதுடன் எல்லையிலிருந்து உக்ரைன் வீரர்களை வெளியேற்ற ரஷ்ய ராணுவம் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில மற்றொரு எல்லை பிராந்தியமான பெல்கோரோட் பிராந்தியத்திலும் ரஷ்யா அவசர நிலை பிறப்பித்துள்ளது. உக்ரைன் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருவதனால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் பெல்கோரோட் பிராந்திய கவர்னர் தெரிவித்திருக்கிறார். இங்குள்ள 5000 குழந்தைகளை பாதுகாப்பான பகுதியில் உள்ள முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இங்கு மோசமான நிலை உருவாகி இருக்கிறது. வீடுகள் தாக்கப்பட்டுள்ளன. பொதுமக்களும் காயமடைந்திருக்கின்றனர். உள்ளூர் மக்கள் கவலை அடைந்திருக்கிறார்கள். 11,000 மக்கள் தங்களது வீட்டிலிருந்து வெளியேறி இருக்கின்றனர். 1000 பேர் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர் என பெல்கோரோட் கவர்னர் வியாசிஸ்லாவ் கினாட்கோவ் தெரிவித்துள்ளார். இதனால் குர்ஸ்க், பெல்கோரோட் பிராந்தியங்களில் அசாதாரண நிலை நிலவி வருகிறது. உக்ரைன் 10,000 ராணுவ வீரர்களை குவித்துள்ள நிலையில் ரஷ்யாவின் 1,20,000 வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இதனால் இரு நாட்டு வீரர்களும் நேருக்கு நேர் மோதும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த சனிக்கிழமை குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனைச் சேர்ந்த 10,000 ராணுவ வீரர்கள் ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்களுடன் நுழைந்திருக்கிறார்கள். இது தொடர்பாக உக்ரைன் வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், உக்ரைனின் நோக்கம் ரஷ்யாவினுடைய பகுதியை ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் என்பது அல்ல, குர்ஸ்க் பகுதியிலிருந்து உக்ரைன் நோக்கி ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலை நிறுத்துவதற்காகத்தான் எனவும் தெரிவித்திருக்கிறார். உக்ரைன் படைகள் எப்போது எப்படி ரஷ்யா எல்லைக்குள் ஊடுருவியது என்பது குறித்து தெளிவாக தெரியவில்லை. மக்கள் வசிக்கும் 74 பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளதாகவும் உக்ரைன் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. அதேவேளையில் குர்ஸ்க் பிராந்தியத்திலிருந்து 1,00,000 மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர் என ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நடந்து முடிந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளின் போது 140 சைபர் தாக்குதல்கள் பதிவு செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் கடந்த ஜூலை மாதம் 26ஆம் தேதி தொடங்கிய ஒலிம்பிக் திருவிழா இந்த மாதம் 11ஆம் தேதியுடன் நிறைவடைந்திருந்தது. இந்த போட்டியில் 206 நாடுகளைச் சேர்ந்த 10,714 வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்றிருந்தனர். இந்த நிலையில போட்டிகள் தொடங்கிய தினத்திலிருந்து நிறைவடைந்த நாள் வரையும் 140 சைபர் தாக்குதல்கள் பதிவாகியிருந்ததாக பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள் முக்கியமாக அரசு நிறுவனங்கள், விளையாட்டு, போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு உட்கட்டமைப்புகளை குறிவைத்ததாக பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்க இணைய பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் இது விளையாட்டுகளில் ஈடுபட்டுள்ள எந்த தகவல் அமைப்புகளையும் பாதிக்கவில்லை எனவும் குறித்த நிறுவனம் குறிப்பிட்டிருக்கிறது. முன்னதாக போட்டி தொடங்கும் நாளன்று பிரான்ஸ் நாட்டினுடைய தொடருந்து கடவைகள் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.